இசைஞானி இளையராஜா அவருடைய இசை எந்த அளவுக்கு உன்னதமாக இருக்கோ அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா கோபப்படக்கூடியவர் அப்படிங்கிற கருத்து விமர்சனம் பல வருடங்களாகவே இளையராஜா மேலே இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர் இயக்குனுடைய மையம் பாரதி ராஜாவோட சண்டை போட்டுக்குவார். அப்புறம் கே பாலச்சந்திரனோட சண்டை போட்டார், வைரமுத்துக்கோட சண்டை, ஏன் அவருடைய தம்பி கங்கை அமரன் கூட சண்டை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம வந்து அடிக்கடி பார்த்தது தான். இளையராஜா பொதுவெளியிலேயே பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவருடைய இசை கச்சேரியிலையும் சரி பேட்டிகளையும் சரி பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களும் அந்த இசை கச்சேரியில் பணிபுரிய தொழிலாளர்களையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு கோவம் வந்து திட்டிடுவார். அதே மாதிரி ஒரு மேடையில் நடிகை ரோஹிணியை கூட பார்த்தீங்கன்னா நீ எனக்கு வாய்ப்பு வாங்கி தரையா அப்படின்னு சொல்லி திட்டிட்டாரு. நம்ம புதுமை பித்தன் பார்த்திபனோட விகடன் விருது விழாவில் பார்த்தீங்கன்னா உனக்கு இசையை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி அவரையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மட்டமாக இருந்துட்டாரு. ஸோ இளையராஜா மேலே அதான் கம்ப்ளைண்ட்டு, யார் மனசையும் புரிஞ்சிக்க மாட்டார், புரிஞ்சிக்க விரும்ப மாட்டார். அவர் திட்டுறா கூட நேரம் காலம் பார்த்து இடம் பொருள் ஏவல் பார்த்து திட்டணும், நாசுக்காக திட்டணும், அவங்க மனசு நோகடிக்குப்பாங்களே, அவங்க மனசு நோகுமே அப்படிலாம் பார்க்கவே மாட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போது அவருடைய தம்பியும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காரு. ஏன்னா கங்கை அமரனே பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இசைஞானி இளையராஜா கூட பேச்சுவார்த்தை இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க, பேசினாங்க. ஆனால் இப்போது அவங்களுக்குள்ள மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை போல் பேசிக்கதே இல்லை அது மாதிரியான தகவல் வந்துச்சு. குறிப்பாக இளையராஜாவின் மகள் பவதாரணியின் மறைவுக்கு கூட பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் போகலை. அதை குறித்து கேட்கும்போது பல விஷயங்கள் இருக்குங்க, நான் போகணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் பல விஷயங்கள் இருக்குது அப்படிலாம் சொல்லி சில விஷயங்கள் மலுப்பலாக சொன்னார். ஸோ அதிலே தெரிஞ்சுக்கலாம் இளையராஜாவுக்கும் அவருக்குமான அந்த கசப்பான ஒரு உறவு இப்போ வந்து இருக்குது அப்படின்ட்டு. இப்போது கங்கை அமரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, உறவு அப்படின்னு இளையராஜாவுக்கு பக்கத்தில் இப்போ யாருமே இல்லை. எனக்காவது என்னுடைய மகன்கள் வெங்கட் பிரபு, பிரேம்ஜிலாம் இருக்காங்க. ஆனால் அவங்க புண்ணியத்தில் நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனால் இளையராஜாவோ அவரோட மகன்கள்கிட்ட கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா இவங்ககிட்ட அவர் பேசுகிறதே கிடையாது. பேரன் பேத்திகளோடு மட்டும்தான் கொஞ்சம் பேசுவார், அவ்வளோதான். இருந்தாலும் அண்ணன் தானே அப்படின்னு நானே ஒரு தடவை அவருக்கு ஃபோன் பண்ணி நான் இது வரைக்கும் எந்த தப்பும் செய்யலை, இருந்தாலும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக சொன்னேன் அப்படின்னு பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காரு. ஸோ இளையராஜாவின் உறவுகள் அவர் பக்கத்தில் இல்லாத காரணம் அவருடைய அந்த முன்கோபத்தனம் அப்படின்னா சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் மாறாதவர் இனியும் மாறுவாரா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. சில பேர் வந்து அவருடைய குணத்தையோ இல்லை வந்து மனசையோ எதுக்கு பார்க்குறீங்க, அவருடைய இசை நல்லா இருக்கா, இசையால் எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்காரா, அதோட நிறுத்திங்க, அவரை தேவையில்லாமல் இந்த விமர்சனம்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு அவருடைய தீவிர ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோபமாகவும் சொல்கிறாங்க, வேண்டுகோளும் வைக்கிறாங்க.